வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அதை எடுத்துக்கொள்ளலாம். அதில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், குறிப்பாக vitamin C, vitamin B six, தாதுக்கள்ல potassium, magnesium, நார்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இது அனைத்துமே நமக்கு கிடைக்கும். இது அனைத்துமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் தான். பொதுவாக வாழைப்பழங்களை எடுத்துக்கிட்டால் செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் மக்களே. ஆனால் அதை விடவும் இன்னும் ஏராளமான மருத்துவமைகளை வாழைப்பழம் நமக்கு கொடுக்கும். அது எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி. ஸோ என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் மூலமாக வாழைப்பழம் என்னென்ன மருத்துவமைகளை கொடுத்து நம்மளுடைய உடலை பலமாக பாதுகாக்கிறது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம் உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்களில் அதிகம் நிறைந்துள்ளது. தினமும் காலையில் வாழைப்பழம் சாப்பிடுவதால நாள் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நம்ம இருப்போம். நம்முடைய உடல் சுறுசுறுப்பாக உற்சாகமாக நிறைந்திருக்கும். மூளை எப்போதுமே நமக்கு விழிப்போடு இருக்க செய்வதில் வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்கும். இதனால தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையின் செயல்படக்கூடிய திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக தேர்வுகளை எழுதுவாங்க. உடல் அளவிலையும் அவங்க ஆற்றலாக இருப்பாங்க, மன அளவிலையும் அவங்களுக்கு ஆற்றல் இருக்கும். உடலும் மனதும் சுறுசுறுப்பாக அவங்களுக்கு இயங்க ஆரம்பிக்கும். குழந்தைகள் ஆரம்பித்து முதியவர்கள், அப்புறம் இளைஞர்கள் அனைவருமே வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படுவோம். அன்றைய நாளை நம்ம சிறப்பாக தொடங்குவதற்கான சுறுசுறுப்பாக வாழைப்பழம் நமக்கு கொடுக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. பல பேருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு விரைவில் நீங்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால மலம் இறுகி போவதையும் வாழைப்பழம் இந்த முறைகளை நம்ம சாப்பிடும்போது சரி பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனைலாம் ஏற்படுதுன்னா நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ வளமான அளவில் நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய வாழைப்பழங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இது உங்களுடைய குடல்களில் மலம் இறுகி போவதை தடுத்து மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து வெளியேற்றி இயற்கையான ஒரு மலமிளக்கியாக உங்களை பாதுகாக்கும். அதாவது நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கு வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். போதை இறங்கி போவதற்கு வாழைப்பழத்தை கொடுக்கலாம். இன்று பலருக்கும் வந்து மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கு. அதுல சில பேர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்திட்டு நிறைய கலாட்டா பண்ணுவாங்க, போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க.
போதையை வந்து உடனே தெளிவடைய செய்கிறதுக்கு நம்ம வாழைப்பழங்களை எடுத்துக்கலாம். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சமாக வந்து கெட்டி தயிர், கொஞ்சோண்டு தேன் இதெல்லாம் நம்ம கலந்து மிக்சியில் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி போதை தலைக்கேறி நபர்களுக்கு எப்படியாவது சாப்பிட கொடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், சீக்கிரத்தில் போதை அவங்களுக்கு தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் காரணமாக என்ன பண்ணும், அந்த பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உடலுக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுத்து உடல் அளவிலும் மனதளவிலும் நம்ம அந்த போதையை வந்து இறங்க வச்சு சுறுசுறுப்பாக மீண்டும் வந்து செயல்பட வச்சிரும். இதுக்காக மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களாம் தொடர்ந்து இதையே செய்யணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இப்போ மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க அந்த பழக்கத்திலிருந்து விட்டு விடுவது நல்லது. ஏன்னா அது உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியம் கொடுக்கும். ஏன்னா நீங்கள் மது அருந்தக்கூடிய பழக்கத்திலிருந்து விட்டுட்டீங்கன்னா தான் அது உங்களுக்கு நல்லது. ஸோ ஒருவேளை போதை தலைக்கேறி ரொம்ப அவதிப்படுபவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல அல்சர் ப்ராப்ளம் எதனால் வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். காலை உணவுகளை நம்ம சாப்பிடாம போகும்போது அல்சர் ஏற்படும். காரசாரமான உணவுகளை தொடர்ந்து அதிகமாக அளவுக்கு அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கணும்னா அல்சர் ஏற்படும். கண்ட கண்ட உணவுகள், நம்ம வந்து இந்த இது மாதிரி குறிப்பிட்ட ஊட்டச்சத்துக்கள் இல்லாமல் உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், பசி எடுத்தும் சாப்பிடாம இருக்கோம்னா நமக்கு அல்சர் ஏற்படும். ஸோ அந்த அல்சர் ஃபஸ்ட்டு நீங்கள் க்யூர் பண்ணணும் அப்படின்னா வாழைப்பழங்களை எடுத்துக்கலாம். அதே போல் காலை உணவுகளை தவறாமல் சாப்பிடணும். அல்சர் க்யூர் ஆகிற வரைக்கும் போது நீங்கள் காரசாரமான உணவுகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் கூட நீங்கள் அளவாக சாப்பிட்றது தான் உங்களுடைய உடலுக்கும் நல்லது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அல்சர் அப்படின்றது அந்த வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். இந்த அல்சர் பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா நான் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த காலை உணவுகளை நீங்கள் தவிர்க்கும் போது காரசாரமான உணவுகளை அடிக்கடி சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு ஏற்படும். இப்போ நீங்கள் இதை க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு, அதாவது நீங்கள் காலை உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து காலை உணவை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அல்சர் புண்கள் உங்களுக்கு விரைவில் வந்து குணமாயிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகளுமே உங்களுக்கு வந்து சீராக, இப்போ அமிலங்கள் கரெக்டான லெவலில் சுரக்கும் போது கரெக்டாக பசி எடுக்க ஆரம்பிக்கும், நீங்களும் சாப்பிட்ருவீங்க. அல்சர் ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இருக்காது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழங்கள் எடுத்துக்கலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமானது. ரத்த அழுத்தத்தை சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகம் உதவிகரமாக இருக்குது. இதனால் இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழங்களை நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். இதனால் நமக்கு இந்த ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அகற்றப்படும், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும், இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது சீரான நமக்கு இதயம் இயங்க ஆரம்பிக்கும். அப்போ மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. அந்த பிரச்சனை வந்து நம்ம விடுபட்டு விடலாம். தொடர்ந்து நீங்கள் வந்து இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வயிற்றுப்போக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படுகிறது. இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு உண்டாகும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில், அதாவது கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணீரில் நம்ம கொஞ்சமாக சால்ட்டும் அதுக்கப்புறம் சர்க்கரையும் நம்ம கலந்துக்கணும். ஸோ சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த தண்ணீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓஆர்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்க்கரையும் உப்பும் கரைந்த கரைசல், அதை நம்ம கொஞ்சமாக ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம்னா வயிற்றுப்போக்கால உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் நம்ம மீட்டுக் கொள்வதற்கும் அந்த வயிற்றுப்போக்கு நிற்கிறதுக்குமே வந்து ஹெல்ப் பண்ணும். கண்கள் நலம் பெறுவதற்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது. ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கு இது எல்லாத்தையுமே கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஆனால் இன்றைய காலங்களில் நமக்கு ஊட்டச்சத்து குறைபாடு, வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. கண் பார்வை நலமாக இருக்க வேண்டியதற்கு நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து இருந்திருக்கு. இது கண்களில் ஏற்படக்கூடிய கண்புரை அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுவதற்கு முன்னாடியே தடுத்துரும். ஏற்பட்டிருக்கக்கூடிய கண்புரையும் உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். மேலும் விழிப்படலம் ஆரோக்கியமாக வைக்கும். கருவிழியினுடைய நலத்தை வந்து மேம்படுத்தி கண் பார்வையை கூர்மைப்படுத்துவதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் வாழைப்பழம் உதவி புரியும். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற அந்த எண்ணம், ஒரு உணர்வு வந்து மீண்டும் தோன்றும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வரும்போது புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வையும் கட்டுப்படுத்தலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதால நம்மளுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய அந்த நிக்கோட்டின் நச்சு பொருளையுமே வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மெக்னீசியம் சத்துக்கள் நமக்கு வந்து நீக்கிடும். இதனால் அந்த ஸ்மோக் பண்ணக்கூடிய அந்த ஃபீலும் போயிடும். இத்தனை காலமாக ஸ்மோக் பண்ணதில் நிக்கோட்டின் நச்சு பொருளையுமே நம்ம வந்து வெளியேற்றிக் கொள்ளலாம். மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியதும் மிகவும் அவசியமாக இருக்கு. சிலருக்கெல்லாம் அப்பப்போ வந்து அதீத கோபம் ஏற்படும், ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க, வெறுப்பு போன்ற உணர்வுகள்லாம் இருக்கும், தீவிர உணர்ச்சிகள், அதாவது மன அழுத்தம் இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் டென்ஷன் ஏற்படுவது, படபடப்பான தன்மை வருவது, எந்த வேலையுமே கவனம் செலுத்த முடியாமல் போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்களுக்கு பதட்டமான ஒரு சூழ்நிலையும் அப்பப்போ இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. ஏன்னா வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்துக்கள் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை வந்து கரெக்டான லெவலில் சப்ளை பண்ணும். சுறுசுறுப்பாக நம்ம புத்துணர்ச்சியை செயல்படுவோம். நரம்புகளில் எந்த இறுக்கமும் இல்லாதால அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன் அந்த மாதிரி மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நம்ம முழுவதுமாகவே விடுபட விடலாம். அன்றைய நாள் நம்ம மிக சிறப்பாக தொடங்கலாம். நம்மளுடைய ஒர்க்கை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கூட நம்ம சோர்வாக இல்லாமல் புத்துணர்ச்சியாகவே செயல்படுவோம். அந்த மன இறுக்கம், அழுத்தம் அந்த மாதிரி நீங்கள் அந்த பிரச்சனைலாம் விடுபடுவதற்கு தொடர்ந்து நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தினமும் நம்ம எந்த ஒரு வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், பூவன் வாழைப்பழம், செவ் செவ்வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், மலை வாழைப்பழம், இந்த மாதிரி எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் தினமும் ஒரு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமாக வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.